திருச்சி எஸ்பி வருண்குமாரின் சாதி என்னவென்றே சீமானுக்கு தெரியாது என சீமான் தரப்பு விளக்கம் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் ஜாதி வெறுப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும், சாட்டை துரைமுருகனை குறிவைத்து திருச்சி எஸ்பி வருண்குமார் செயல்படுகிறார் என்றும், தேவர், நாடார், கோனார், தேவேந்திரர்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என்றும், மேலும் அவர்கள் மீது வருணுக்கு பிறப்பு வெறுப்பு என்றும், IPS அதிகாரி வருண்குமார் ஜாதி வெறுப்புடன் செயல்படுகிறார் என்பதற்கு ஆதாரம் உள்ளது என கூறியிருந்தார். இந்நிலையில் தன்னை ஜாதிய ரீதியாக பேசியதற்கு விளக்கம் கேட்டும் மான நஷ்ட ஈடு கேட்டும் எஸ்பி வருண்குமார் சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த நோட்டீஸுக்கு பதிலளித்துள்ள சீமான் தரப்பு வழக்கறிஞர், திருச்சி எஸ்பி வருண்குமாரின் சாதி என்னவென்றே சீமானுக்கு தெரியாது, சாட்டை துரைமுருகன் பேசியதை உண்மை என நம்பி சீமான் பேசினார். எஸ்பியை சாதிய ரீதியாக இழிவுபடுத்தும் எண்ணம் சீமானுக்கு இல்லை. வருண்குமார் எஸ்பி மீது தனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. அவர் வளர்ந்து வரும் அதிகாரி, டிஜிபி வரைக்கும் அவர் போவார். சாட்டை துரைமுருகனிடம் வருண்குமார் அவர்களின் ஜாதி இது என்று ஒரு காவல் அதிகாரி கூறியதாக என்னிடம் சொன்னதாக நான் பேசிவிட்டேன் என்று அவர் விளக்கம் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.